திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். முல்லைமலர் போலுமுத் தாயுதிர்ந்தான நகை வல்லைகொடி போலுநற் காதிலங் காடுகுழை முல்லைமலர் மாலை சுற்றாடுகொந் தாருகுழல் அலைபோதம் மொல்குசிலை வாணுதற் பார்வையம் பானகயல் கிள்ளைகுர லாரிதழ்ப் பூவெனும் போதுமுக முன்னல்கமு கார்கலத் தோய்சுணங் காயமுலை மலையானை வல்லகுவ டாலிலை போலுசந் தானவயிற் உள்ளதுகில் நூலிடைக் காமபண் டார அல்குல் வழைதொடை யார்மலர்க் காலணிந் தாடுபரி புரவோசை மல்லிசலி யாடபட் டாடைகொண் டாடமயல் தள்ளு நடையோடு சற்றே மொழிந்தாசை கொடு வல்லவர்கள் போல பொற்சூரை கொண்டார்கள் மயல் உறவாமோ அல்லல்வினை போக சத்தாதி விண்டோட நய உள்ளமுறவாக வைத்தாலுமென் தாதை மகிழ் அல்லமைய ஞான வித்தோது கந்தா குமர முருகோனே. அன்ன நடையாள் குறப்பாவை பந்தாடு விரல் என்னுடைய தாய்வெண் முத்தார் கடம்பாடு குழல் அன்னை வலி சேர்த்தன கோடிரண்டான வலி மணவாளா. செல்லுமுக ஏழ்கடற் பாழி விண்டோடதிர வல்லசுரர் சேனை பட்டே மடிந்தே குருதி செல்ல திசையோடு விட்டாடு சிங்கார முக வடிவேலா. தெள்ளு தமிழ் பாடியிட்டாசை கொண்டாட சசி வல்லியொடு கூடி திக்கோர்கள் கொண்டாட இயல் தில்லை நகர் கோபுரத்தே மகிழ்ந்தே குலவு பெருமாளே.